அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கும்பராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கு இல்லை. சிலருக்கு வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிட்டு அதன் காரணமாக உடலில் அசதியும் சோர்வும் உண்டாகலாம். பணியின் காரணமாக சிலர் குடும்பத்தை விட்டு தற்காலிகமாக பிரிந்திருக்க நேரிடலாம். அலுவலகத்தில் எவ்வளவு கடுமையாக உழைத்தாலுமே அதற்கேற்ற பலன்கள் கிடைப்பதில் சிறிது தாமதம் ஏற்படும். ஆனால் உற்சாகமாக உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்வீங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒரு லாபம் வராது. வியாபார விஷயமாக சிலருக்கு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மனதளவில் சோர்வு உண்டாகக்கூடியதாகும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகமாக இருப்பதால் என்பதால் சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அறிவு திறன் கூடும். சில முக்கியமான முடிவுகள் எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரலாம். இனிமையான பேச்சின் மூலம் எதிலுமே வெற்றியை காண்பிப்பீங்க. வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாக நேரலாம். மற்றவர்களுடைய செய்கையால் கோபம் ஏற்படலாம். நிதானம் தேவை. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் குறையலாம். அதன் மூலம் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் ஒற்றுமையுடன் இருப்பாங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு நல்ல தகவலாக கூட இருக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தங்களது பணியில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் நிறைவேறும். கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். அரசியலில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கலாம். மாணவர்களுக்கு எதிர்காலத்தில் பற்றிய எண்ணம் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சகோதரர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகலாம். மனோதைரியம் கூடும். புதிய நட்பு உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த தடங்கள் வரலாம். புதிய வாடிக்கையாளர்களை கிடைக்கக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு புதிய பதவி அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறுவாங்க.
வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. திருமண முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். கலைத்துறையில் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய பேச்சின் மூலம் இனிமையான காரியங்களை கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கலாம். மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற முழு மூச்சாக பாடுபட வேண்டும். புதிய நட்பு கிடைப்பதுடன் அவர்களது ஆலோசனைகளை உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அவிட்டம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் வாக்குவாதங்களால் பகை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் சாதுரியமான பேச்சின் மூலம் தங்களது வியாபாரத்தை லாபகரமாக செய்வாங்க. தேவையான பண உதவிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்துக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு பிள்ளைகளுடைய நலன் உயர்வான முன்னேற்றங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாகவும் இருக்குது. அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகள் அவங்களுக்கு ஆதரவாக இருக்குது. சுற்றுலா பயணங்களின் மூலம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். சிலருக்கு அவசியமற்ற அலைச்சல்கள் தரக்கூடிய பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். சக ஊழியர்களுக்கு கட்டளைகள் இடுபடியாக அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். கவனமாக வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. உதவிகரமான புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. எழுத்து தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். தாய் மாமனுக்கு நன்மைகள் ஏற்படலாம். சிலருக்கு கௌரவ பட்டங்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப சௌகரியங்கள் ஏற்படக்கூடியதாகவும் சுப செய்திகளால் உங்களுடைய மனம் மகிழக்கூடியதாகவும் இருக்குது. வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் அதிகரிக்கும். வீட்டில் அமைதி நிம்மதி நிலவும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். சுப காரியங்கள் உங்களுக்கு நிகழ்ச்சிகளில் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது நல்லது. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க நீங்கள் கடுமையாக உழைத்தால் மட்டுமே ஆதாயம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால் வசதிகள் பெருகும். பணிபுரியும் பெண்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் நல்ல ஒரு முன்னேற்றம் பெறுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வது நன்மையை தரும். குடும்பத்தில் கலகலப்பு உண்டாகலாம். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. புரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தாரிடம், உறவினர்கள், நண்பர்களிடம் விவாதங்கள் தவிர்ப்பதும் நல்லது. முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிலவக்கூடியதாகவும் உங்களுடைய மனதில் தைரியம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வீட்டு விசேஷங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பல வழிகளில் உங்களுக்கு பணம் கூடுதலாக வரும். பூமி அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாகனம் ஏற்படக்கூடியதாகவும் மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வதும் நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய ஒரு திட்டங்களை தீட்டி முன்னேற்ற பாதையில் நீங்கள் முயற்சிப்பீங்க. உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கும். சிறப்பான பொது சன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் உங்களுக்கு கிடைக்கலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பதும் நல்லது. அதே போல் உங்களுடைய எதிரிகளிடம் இருந்து நீங்கள் விலகி இருப்பது இந்த காலகட்டத்தில் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நல்ல குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவது, பெருமாளை தரிசித்து வணங்கி வர உங்களுடைய எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலங்கள் உண்டாகலாம். கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு சீர்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் நல்ல ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. சந்திரன் ராசியில இருந்து மூன்றாவது வீட்டில் சனி இருப்பதால் கடந்த வாரத்தை விட உங்களுக்கு குறைவான முயற்சியுடன் ஆரோக்கியம் உங்களின் வாழ்க்கையை அடைய முடியும். ஏனெனில் இந்த நேரத்தில் நல்ல ஒரு கண்ணோட்டத்தில் அதிர்ஷ்டத்தின் மூலம் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முட்டாள்தனமாக செயல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டு இதனை செய்வதை நீங்கள் தவிர்ப்பதும் அவ்வப்போது உங்களுடைய பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் வீட்டில் சில சிறிய பிரச்சனைகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் குடும்ப உறுப்பினர்கள் எதையும் நீங்கள் சொல்லும்போது உங்களுடைய வார்த்தைகளை மிகவும் கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டியதும் நல்லது. பணியிடத்தில் அதிகப்படியான வேலை இருந்தாலுமே உங்களுக்கு அற்புதமான ஆற்றலை காணலாம். இருப்பினுமே இது உங்களுடைய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் எல்லா வேலைகளிலுமே நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிதமான ஒரு பலன்களும் வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுடைய மனம் மிகப்பெரிய அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக ஒரு சூழ்நிலையாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தீர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ஆரோக்கியத்தில் சில சிரமங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் சிறந்த ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். உங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு காலமாக கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கும் போது மற்றவர்களுடைய உணர்வுகளை ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைய உங்களுடைய நேரத்தை நீங்கள் நிர்வகிக்க வேண்டும். காதல் உறவுகளில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் தீமைகள் கலந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அன்பு மிக்கவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் தான் உங்களுடைய தொழில் அனைத்துமே அமைந்திருக்கு. இந்த காலம் முழுவதுமே உங்களுக்கு சனி பகவான் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். சில இடங்களில் உங்களுக்கு வேலையின் அழுத்தம் காரணமாகவும் சில இடங்களில் உங்களுக்கு அயராது உழைக்க வேண்டி இருக்கும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு காரியம் சிறப்பாக நடக்கக்கூடியதாகும். வியாபாரிகளுக்கு குறைவான லாபம் கிடைக்கக்கூடியதாகும். லாபம் பெற நீங்கள் கவனமாக செயல்படுத்த வேண்டியதும் நல்லது. உத்தியோகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.